வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சட்டமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடத்த திட்டமிட்டுள்ள நிலையில் ஜூன் இரண்டாம் வாரத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாகையில் மினி டைடல் பூங்கா அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. அரசு விரைவு பேருந்துகளில் பயணிப்போர்களின் எண்ணிக்கை கடந்த மே மாதத்தில் மட்டும் ஏழு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் பயணிகள் முன்பதிவு செய்து பயணித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகலை கணினி ஆசிரியர் பதவிக்கு புதிய கல்வித் தகுதியை நிர்ணயித்து பள்ளி கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. சென்னையில் மேலும் பத்து இடங்களில் முதல்வர் படைப்பகம் அமைப்பதற்கான பணிகளை தமிழ்நாடு அரசு தொடங்கியது. பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு இரண்டாயிரத்தி முந்நூறு கனஅடியிலிருந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கனஅடியாக உயர்ந்துள்ளது. ரயில்களில் டிக்கெட் முன்பதிவிற்காக தொடங்கப்பட்ட இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் போலி யூசர் ஐடிக்களை நீக்கியுள்ளது ரயில்வே. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனையடுத்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பதினான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பள்ளிகளில் தேவைப்பட்டால் முகக்கவசம் அணிவதற்கு உத்தரவிடப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு மேலப்பாளையம் சந்தையில் நான்கு கோடிக்கு ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டது. அதிமுக எம்எல்ஏக்களுடன் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று ஆலோசனை மேற்கொள்கிறார். மெட்ரோ ரயிலில் மே மாதத்தில் எண்பத்தி ஒன்பது லட்சம் பேர் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ ரயில்வே நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் குரூப் ஃபோர் தேர்விற்கான காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக டிஎன்பிஎஸ்சி தலைவர் தெரிவித்துள்ளார். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு முதன்முறையாக ஜம்மு காஷ்மீர் செல்ல உள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஆறாம் தேதி கத்ராவில் வந்தே பாரத் ரயிலை துவங்கி வைப்பார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக இணைபவர்களுக்கான விண்ணப்ப பதிவு முகாம்கள் இன்று தமிழ்நாடு முழுவதும் ஒன்பதாயிரம் இடங்களில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை தூத்துக்குடி இடையே தேசிய நெடுஞ்சாலையில் சுங்க கட்டணம் வசூல் செய்ய இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு பேருந்துகளின் கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாது என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இரண்டாம் கட்டமாக இன்று கல்வி விருது வழங்கும் விழாவில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் கலந்து கொண்டார். ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இறுதிப் போட்டியில் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணி பஞ்சாப் அணியை வீழ்த்தி கோப்பையை வென்றது. இன்று மாலை சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை திறக்கப்பட உள்ளது.
செய்யாறு அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் இளநிலை மாணவ மாணவிகள் சேர்க்கைக்கான பொது கலந்தாய்வு ஜூன் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. ஐ ஆர் எஸ் அதிகாரி ஒருவர் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக கைது செய்யப்பட்ட நிலையில் அவரது வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதில் ஒரு கோடி ரூபாய், மூன்றரை கிலோ தங்கம், இரண்டு கிலோ வெள்ளிப் பொருட்கள் சோதனையில் சிக்கியது. பாஸ்போர்ட் விண்ணப்பத்தில் மத்திய அரசு புதிய ஆப்ஷன் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி வீரர்களின் கடின உழைப்பும் உறுதியும் எதிர்கால முயற்சிகளுக்கு வாழ்த்துக்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். அகஸ்தியர் கோவில் சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு செல்லும் உள்ளூர் மக்களிடம் நுழைவுக் கட்டணம் வசூலிக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது. காச்சிகுடா மற்றும் மதுரை நாகர்கோவில் இடையே இயங்கும் சிறப்பு விரைவு ரயில்கள் ஜூலை மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தகவல் தெரிவித்துள்ளது. முகூர்த்தம், பக்ரீத் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஜூன் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு ஆகிய நாட்களில் பொதுமக்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு மருத்துவமனையில் மெடிக்கல் ரெப்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு மறுதேர்வு நடத்த முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு உறுதியாக தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையிலிருந்து வருகின்ற ஜூன் பனிரெண்டாம் தேதி காவிரி டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து வைக்க உள்ளார். தமிழ்நாட்டில் ஜூன் ஒன்பதாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நெல்லை அம்பாசமுத்திரம் அருகே பாபநாசம் அணையிலிருந்து பாசனத்திற்கு நீர் திறக்கப்பட்டது. மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை ஒட்டி மெரினா காமராஜர் சாலையில் உள்ள கலைஞரின் நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். முல்லை பெரியாறு அணையில் அணைகள் பாதுகாப்பு ஆணைய இயக்குநர் கண்காணிப்பு பொறியாளர் கிரிதர் தலைமையில் தமிழக, கேரளா அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். கன்னியாகுமரி கடல் பகுதியில் கரை ஒதுங்கிய கண்டெய்னரில் இருந்து பொருட்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பிரம்மோற்சவ திருவிழாவை பத்து நாட்கள் நடத்த கோரி வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிறப்பு கொரோனா வார்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. மீன்பிடி தடைக்காலம் வருகின்ற பதினான்காம் தேதி முடிவடைய உள்ளது. அங்கன்வாடி பயிற்சியாளர்களுக்கு கௌரவ ஊதியம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ஐயாயிரமாக உயர்த்தி வழங்க புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் கடந்த மே மாதம் மட்டும் மூன்று லட்சத்தி பதிமூன்றாயிரம் பேர் சுற்றுலா படகில் பயணித்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் முதல் சிப்காட் தொழில் பூங்கா அமைப்பதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரி சிப்காட் நிறுவனம் விண்ணப்பித்துள்ளது. தமிழகத்தில் திருத்தணி, திருச்செந்தூர் உட்பட பத்து கோவில்களில் பச்சிளம் குழந்தைகளுக்கு காய்ச்சிய பால் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார்.
பூந்தமல்லி பரந்தூர் வரையிலான மெட்ரோ ரயில் வழித்தட திட்டத்தை இரு கட்டங்களாக செயல்படுத்த தமிழக அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாம் கட்டத்தில் இந்தியாவின் முதல் முப்பத்தி மூன்று மீட்டர் நீளமுள்ள you girder வழித்தடம் அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்ணா பல்கலை மாணவி வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரனுக்கு முப்பது வருடங்கள் தண்டனை குறைப்பு இல்லாத ஆயுள் தண்டனை விதித்து சென்னை மகளிர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கேரள தலைநகரம் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமி திருக்கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் வருகின்ற எட்டாம் தேதி நடைபெற உள்ளது. வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு கோடை விடுமுறையில் மூன்று லட்சம் பார்வையாளர்கள் வந்துள்ளனர் என்று பூங்கா நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. இன்று முதல் கலை அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு நடைபெற உள்ளது. இன்று சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடைபெறுகிறது. உலகின் நம்பர் ஒன் செஸ் வீரரான கார்ல்சனை வீழ்த்தி தமிழக வீரர் குகேஷ் அவர்கள் அபார வெற்றி பெற்றார். லண்டனில் நிகழ்த்திய தனது சிம்பொனி இசை நிகழ்ச்சியை அதே ஆர்கெஸ்ட்ரா கலைஞர்களை வைத்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தமிழ்நாட்டில் இசைக்கப் போவதாக இசைஞானி இளையராஜா அவர்கள் அறிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் அந்தியூரிலிருந்து புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிக்கு அரசு பேருந்து சேவையை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. கனரா வங்கியில் நேற்று முதல் சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச இருப்புத் தொகையை பராமரிப்பதற்கான அபராதம் முற்றிலும் நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தொடர்ந்து இரண்டாவது மாதமாக மே மாதம் சரக்கு சேவை வரி வசூல் இரண்டு லட்சம் கோடியை கடந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் இருபத்தி ஏழு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.